அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல். அதிகாரம் நூற்று பதினான்கு, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு. காமம் கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. காமம் கடும்புனல் உய்க்குமே நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. நாணமும் நல்ல ஆண்மையுமாகிய தோணிகளை காமமாகிய கடும் வெள்ளம் என்னிடம் இருந்து பிரித்து அடித்து கொண்டு போகின்றதே. நாணமும் நல்ல ஆண்மையுமாகிய தோணிகளை காமமாகிய கடும் வெள்ளம் என்னிடம் இருந்து பிரித்து அடித்து கொண்டு போகின்றதே. நன்றி, வணக்கம்.